ஓவியா ஹேர் ஸ்டைல் அழகுக்காக அல்ல, சிகிச்சைக்காக. உருக்கமான செய்தி. நேற்று சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது ஓவியாவின் புதிய ஹேர் ஸ்டைல் என்ற புகைப்படம். இதனை கண்ட ஓவியா ரசிகர்கள் அழகாக உள்ளது, மாடர்னாக உள்ளது என கூறி வந்தனர். ஆனால் சிலர் என்ன இந்த பொண்ணு இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சிருக்கு, கொஞ்சம் கூட நல்லா இல்லை என்று கருத்து தெரிவித்து வந்தனர். ஆனால் அவர் அழகுக்காக முடியை திருத்தம் செய்யவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. பிக்பாஸ் வீட்டில் காதல் தோல்வியால் மனமுடைந்த ஓவியா சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருந்ததால் இந்த சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த சிகிச்சை சீனாவில் பெரும்பாலானவர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த சிகிச்சையின் பெயர் கப்பிங் தெரபி என்பதாகும். உடலில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இரத்த ஓட்டம் சீராக இல்லாத பட்சத்தில் அந்த இடத்தில் வலி ஏற்படும். அந்த இடத்தில் இரத்த ஓட்டத்தை சீராக பயன்படுத்தும் சிகிச்சைகளில் ஒன்றுதான் இந்த கப்பிங் தெரபி. இந்நிலையில் நடிகை ஓவியாவிற்கு பிக்பாஸ் வீட்டில் இருக்கும் போதிலிருந்தே தலையின் பின்பகுதியில் அடிக்கடி வலி இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனை சரி செய்யவே ஓவியா இந்த சிகிச்சையை எடுத்துக்கொண்டுள்ளார் என கூறுகிறார்கள். இந்த சிகிச்சை எடுத்துக்கொண்டால் குறிப்பிட்ட அந்த பகுதி பந்தில் அடித்தது போல வீங்கி சிகப்பாக மாறிவிடும். எனவே தலையில் குறிப்பிட்ட அந்த இடத்தில் மட்டும் முடியை வெட்டினால் நன்றாக இருக்காது என்பதால் அதை அப்படியே ஒரு புதிய சிகை அலங்காரமாக மாற்றியிருக்கிறார் நடிகை ஓவியா. இந்நிலையில் இருக்கும் நடிகை ஓவியா விரைவில் நலம் பெற வேண்டுகிறோம். Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.